ஏய் திருப்பூடா குதிரையா. ஏ மாயவன் பெருமாளும் ஐயானிக்கு ஸ்ரீரங்கரங்கநாதா. ஏ ஐயா பெருமாளும். ஏ கரூர் ரோட்டை விட்டு அந்த தாந்தோடி மலையை விட்டு ஏ மாயவன் புறப்படணும். ஏ ஐயா மாயவா. ஏ உனக்கு ஒத்த பனைமரம்டா. ஏ பனைமரத்து மிக இருப்பு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும் ஐயா. ஏய் திருப்பையா குதிரையா. ஏ ஆயா வாங்கலாயும் ஆயானிக்கு வாங்கலு பழம் விட்டு என் ஆக்கி நீ புறப்படணும். ஏ பனைமரத்து மிக இருப்பு ஆயா கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும் ஐயா. ஏய் ஏ இன்னைக்கு விளையும் பூமியில அந்த ஆத்தாங்கர வார ஏ நவ மரமே கருப்பு. டே ஐயா நவலடியா கொஞ்சம் ஆராய்ஞ்சு திரும்பணும் ஐயா. புடிங்க. ஏ தடுங்களுக்கு மேல தடுங்கலு, குடும்பத்துலேயும் ரொம்ப சிக்கல், ரொம்ப முடக்கம் போட்டுக்கிட்டு இருக்குதுடா. சரியா ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது. லே நான் சொல்கிறேன் கேட்டுக்கிறா. லே ஒரு தாண்டு கோளாறு வேற மீச்சு வந்து இருக்கிறா. அதனால தானே உன்னை ஆட்டி உடச்சி சேதாரத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ இடையிலேயே ஒரு 8 நாளுக்குள்ளேயே ஒரு தாண்டு கோளாறு வேற தாண்டி இருக்கிறா. அதனால தான் உன்னை வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த தாண்டு கோளாறுனால எங்கே போனாலும் போராட வர சேதாரம் ஆயிரும்டா. எதையுமே கை கூடுறது கை கூடாது, எல்லாம் தட்டி போயிட்டு இருக்கு. இந்த தாண்டு கோளாறு உனக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்குதுடா. அது கட்டி ஒதுக்கி தரேன்டா. உனக்கு தாண்டு கோளாறு வெளியே போனுச்சுன்னா உடம்பு சுத்தமாக இருக்கும்டா, குடும்பமும் நல்லபடியாக இருக்குடா.